மானூர் ஒன்றியம் வெங்கடாச்சலபுரம், கங்கை கொண்டான் அருகே உள்ள வெங்கடாச்சலபுரம் ஊர்.
இந்த முக்கு ஒன்று தான் போடல.
கடினப்பாறை பத்தடி கீழே வந்துடுது.
இந்த முக்கில் ஒரு ஜோசியம் தண்ணி தர.
நீர் மட்டமும் பத்தடியில் தான் இருக்குது.
ஜோசியம் பார்க்குற ஆட்கள்
அது
அது லக்கில் அதுலேயே அதுலேயே சில இங்கே நிறைய பேருக்கு அது சக்ஸஸ் ஆயிருக்கு.
ஆ
அவங்க வந்து பண்ணுறாங்க, கிணத்துல போடுறாங்க, கிணறு பாட்டில் நிறைய தண்ணி வந்து ஓடிட்டு இருக்கு.
ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க இங்கே இந்த ஏரியாவில். முப்பது அடியில் வந்த தண்ணி இவங்க அறநூறு அடி வரைக்கும் போர்வெல் போட்டிருக்காங்க. இப்போதைக்கு அது ஓடலை. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓடி அதுக்கப்புறம் தண்ணி இல்லை. அதில் தண்ணி இருக்கா இல்லையா, இருந்தால் எத்தனை அடிக்குள்ளே இருக்குது, வேறு எதுவும் பிரச்சனையானு தெரியுதுக்காக இந்த முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. கிணற்றுக்கு மேற்க ரெண்டு பேர் ரெண்டு இடத்துல போர்வெல் போட இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. அதை உறுதி பண்ணுறதுக்காக அந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த கிணத்துக்கு நேர வடமேற்கில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. எங்கள் நட்டு போகிறோன்னு இந்த பகுதியில் ரெண்டு போர் அறநூறு அடிக்கு மேலே போர் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதெல்லாம் மூடிட்டாங்களாம். கிணறு வந்து பத்தடி ஆழத்துக்கு கீழேயே கருங்கல் பாறை, நீர் மட்டம் பத்து அடியில் இருக்குது. சைடு போரில் மட்டும்தான் அதில் அதில் உயிர் இருக்குது. எனக்கு பசுமைனா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா சார்?
இது வரைக்கும் இந்த நிலத்தடி நீர் வளத்தை எடுக்கிறதுக்காக நீங்கள் என்னெல்லாம் செலவு பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்.
போ சொல்லவா?
சொல்லுங்கள், எத்தனை போர் போட்டிருக்கீங்க மொத்தம்?
முதல் கிழக்க ஒரு போகிற போட்டோம்.
கிழக்கு ஒரு போர் போட்டிருக்கீங்க, அறநூற்றம்பது அடியா?
ஆமாம், ரெண்டு அதில் அறநூற்றம்பது அடி.
ஆ சரி.
ஆமாம், அதில் தண்ணி இல்லை. ரெண்டாவது மேற்க கொண்டாந்து போகிற போர் போட்டோம்.
இங்கே ஒரு போர், அது எத்தனை அடி ஆழம்?
அது அறநூற்றம்பது, அதுலேயும் ஒத்த தண்ணி இல்லை.
சரி, ரெண்டு. சரி, ஓகே.
ரெண்டு வரையும் மூடியாச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் தான் உங்களை கூட்டியாந்து போகிறோம்.
அப்போ ரெண்டு போர் தான் போட்டிருக்கீங்க.
ஆ ரெண்டு, அது அதோட மூணு.
அதோட மூணாவது போர், அது அதுவும் அறநூறு அடிக்கிட்ட போட்டீங்க.
ஆ அது அறநூற்றி நாற்பது.
அது மேலே மட்டும் வந்திருக்கு. அது எத்தனை அடியில் தண்ணி வந்துச்சு?
ஆமாம், அதில் தண்ணி வந்துச்சு முதல். இப்போ தண்ணி இல்லை.
முப் ஆ, இது கிணறு.
மூணு போர் போட்டு தண்ணி இல்லை. இது கிணறு.
சரி.
கிணத்து உள்ள சைடு வளைச்சி ஒரு நாலு சோர்லையும் போட்டிருக்கேன்.
ம் ம்.
நாலு சோர்லையும் போட்டு தண்ணி பிரச்சனை இல்லை.
இந்த பகுதி பொதுவாக பத்து அடிக்கு கீழே கருங்கல் பாறை வந்துடும் மெஜாரிட்டி இடம். சில இடங்களில் மட்டும் முப்பது அடி நாற்பது அடி கூட இங்கே சிதைவு பாறை இருக்கும். இந்த ஊ இவங்க ஊருக்காக, வெங்கடாச்சலபுரம் ஊருக்காக நாற்பது நாற்பத்தஞ்சு அடி ஆழம் சிதைவு பாறையை கண்டுபிடிச்சி தான் ஒரு கிணறு அடித்து கொடுத்துருக்கேன்.
நீங்கள் வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களா?
வேறு என்ன இல்லை.
ஆ, இல்லை, ரெண்டு போர் போட்டீங்க, ஒரு கிணறு இருக்குது.
ஆமாம், சைடு நாலு அஞ்சு ஆறு போர் ஒன்று போட்டிருக்கு.
சைடு போர் என்ன எத்தனை போர் போட்டிருக்கீங்க? ஆறு போராக போட்டிருக்கீங்க. அந்த சைடு போர் தான் உங்களுக்கு இதில் உயிர்.
ஆமாம்,
மற்றபடி கிணத்துல ஒன்றுமே கிடையாது.
இல்லை இல்லை இல்லை, அது சைடு ரோடு தண்ணி தான்.
ஆமாம், இப்போ நம்ம மூணு ஸ்கேன் எடுத்ததில் என்ன சொல்லுதுன்னா, ஆழமாக போர் போடாதீங்கன்னு சொல்லுது.
ஆ.
சரியா? அங்கே மட்டும் நான் கிண அந்த போரை என்ன செய்ய சொல்லியிருக்கேனோ அதை மட்டும் செய்யுங்க. சரியா?
வேறு.
இந்த பகுதி கிணறு அடிக்க மட்டும்தான் சூட்டபுள், தகுதி இருக்குது இந்த ஏரியாவில். முப்பது முப்பத்தஞ்சு அடி தான், அதுக்கு கீழே போல் கருங்கல் பாறை வந்துடும் மேக்ஸிமம். இதெல்லாம் ஆழமாக போர்வெல் போட தகுதி கிடையாது. நாற்பது அடி ஆழ கிணறு நல்லா சிதைவு பாறையில் கிணறு அடித்து அது சைடு போர் போட்டால் விவசாயம் பண்ணலாம்.